வணக்கம் தோழர்களே. சனாதன தர்மம் அதை பற்றிய தொடர் விளக்க உரை இப்பொழுது தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். அதில் வந்து நே விளக்கம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து பேசுகிறோம், தொடர்ந்து ஒரே தான். Sanatana Dharma means the eternal religion என்று அதற்கு விளக்கம் அளிக்கிறார். எட்டர்னல் நிலையானது, அழிவற்றது, ஆதி அந்தம் இல்லாதது என்று பல பொருள் வரும். நிலையானது என்பதை ஒரு பொருளாக எடுத்துக்கொள்வோம். Sanatana Dharma means the eternal religion. This religion has also been called the Aryan religion. இது பிராமண மதம் என்று சொல்லப்படுகிறது, ஆரியர்களுடைய மதம் என்று சொல்லப்படுகிறது. எது? சனாதன தர்மம் என்பது ஆரியன் ரிலி மதம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் because it is a religion that was given to the first nation of the Aryan race. Aryan வகையரா வகையறாக்கள் வகையறாக்கள் அப்படின்னு வச்சுங்களேன், ஆரியன் ரேஸ், அந்த பரம்பரைக்கு, ஆரிய பரம்பரைக்கு அதுதான் முதல் தேசம். எது முதல் தேசம்? ஆர்யா மீன்ஸ் நோபல், புனிதமானவர்கள். And the name was given. யார் சொன்னது அந்த நேமை? புனிதமானவர்கள் யார் சொன்னது? கிவன், யார் சொன்னான்னு இல்லை. The name was given to the great race. அந்த பெரிய சமூகத்திற்கு புனிதமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. யார் சொன்னால் எதுக்கு இங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. அவர்களே புனிதமானவர்கள் என்று தங்களுக்கு தாங்களே பாராட்டிக் கொள்வார்கள். Arya means noble and the name was given to the great race, much finer in character, ரொம்ப குணத்தில் மிகச்சிறந்தவர்கள், அண்ட் அப்பியரன்ஸ், தோற்றத்திலும் மிக அழகானவர்கள், than the races which went before it in the world's history. உலக வரலாற்றில் அதற்கு முன்பிருந்த வம்சாவளியினரை விட மிக அதிக அழகுள்ளவர்களும் தோற்றத்திலும் நடத்தையிலும் மிகச் சிறந்தவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். The first families of these people, முதலாவது குடும்பமானது, settled in the northern part of the land now called India. இந்தியாவினுடைய வடக்கு பகுதியில் வந்து அவர்கள் தங்கினார்கள். And that part in which they first settled was named Aryavarta. அவர்கள் வந்து முதல் முதலாக தங்கிய பகுதிக்கு ஆரியவர்த்தம் என்று பெயர். இந்த பகுதி வந்து because these Aryans lived in it, அவர்கள் அங்கே வாழ் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் அந்த பகுதிக்கு ஆரியவர்த்தம் என்று பெயரிடப்பட்டது. வந்தவர்கள் வந்தாரிகள், வந்தேரி வந்தேரிகள் என்பதை அவர்கள் நிரூபணமாக அவர்களை ஒப்புக்கொள்கின்ற பகுதி இது. ஆரியர்கள் மதம் எது? ஆரிய மதம். என்ன அதற்கு பெயர்? சனாதன தர்மம். அது சனாதன தர்மம் என்றால் என்ன என்று சொன்னால், in later days The religion was called the Hindu religions. பிற்காலத்தில் அது இந்து மதம் என்று அழைக்கப்படுகிறது. எப்போ ஆரியர்கள் வந்தார்கள், ஆரியவர்த்தத்தில் தங்கினார்கள். அவர்கள் மிக புனிதமானவர்கள், மிகவும் அழகானவர்கள், மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படியெல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு அந்த பேர் யார் கொடுத்தா கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது. அவர்கள் தங்களுடைய மதமான சனாதன தர்மத்தை வைத்திருக்கிறார்கள். அது பிற்காலத்தில் அது அவர்கள் மதமாக இருந்தது. பிற்காலத்தில் அது இந்து மதம் என்று அழைக்கப்பட்டது, Hindu religion. And this is the name by which it is now usually known. இப்போ வழக்கமாக தெரிகிறது ஹிந்து மதம்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுதான் சனாதன தர்மம். புரியுதுங்களா? எல்லாமே ஒப்புதல் வாக்கு மூலம். இதை தாண்டி வேறு அதிகமாக சொல்வது எதுவும் இல்லை. It is the oldest of living religions. இது இருக்கு இருக்கின்ற மதங்களிலேயே மிகவும் பழமையானது. No other religion has produced so many great men, great teachers, great writers. பெரிய எழுத்தாளர்கள், பெரிய மனிதர்கள், மிகப்பெரிய ஆசிரியர்கள், அதாவது உபதேசிக்கிறவர்கள், கிரேட் சாஜஸ் அதாவது முனிவர்கள், கிரேட் செயின்ட்ஸ் புனிதமானவர்கள், அதாவது பாதிரிகள், குருக்கள்களுக்கு வாங்கல அந்த மாதிரி, பெரியார் கிரேட் கிங்ஸ் மகத்தான அரசர்கள், கிரேட் வாரியர்ஸ் மகத்தான போர் வீரர்கள், அப்புறம் கிரேட் ஸ்டேட்ஸ்மேன் அதாவது ஆளுமை மிக்க மிக்கவர்கள், கிரேட் பெனி பெனிஃபிக்டர்ஸ் அதாவது எல்லா விதமான தியாகிகள், அவர்கள் இவர்கள், உங்களுக்கு என்னென்ன உயர உயர்தரமான நபர்கள் யார் யாரோ அவங்க அத்தனை பேருமே ஆரியர்கள். முடிஞ்சிச்சுங்களா? அதனால் அவங்களுடைய மதம் சனாதன தர்மம். அந்த சனாதன தர்மம் பிற்காலத்தில் இந்து மதம் என்று அழைக்கப்பட்டது. அவ்வளோதான் என்னுடைய சுருக்கம். இது இந்த மதம் என்ன செய்கிறது அப்படி என்றால், இதுக்குடைய எல்லை இருக்கு இல்லையா, அந்த ஆரியவர்த்தம் என்பது எந்த எல்லை அப்படி என்றால், கிழக்கு கடற்கரை, கிழக்கு கடற் கடல் இருக்கு இல்லையா, பெருங்கடல், அதிலிருந்து மேற்கு பெருங்கடல் வரையிலும், அரபிக்கடல் அந்த பக்கத்து பகுதி வரையிலும் அவர்களுடைய எல்லை கிழக்கு மேற்காக, வடக்கு தெற்காக நம்முடைய வடவேங்கம், அந்த தமிழகம் அந்த அந்த பகுதி தா ஆந்திராவெல்லாம் தாண்டி உள்ள அந்த பகுதியையும், அது தொடங்கி இமயம் வரையிலான பகுதியும் ஆரியவர்த்தமான பகுதி, ஆரியர்கள் தங்கியிருக்கின்ற பகுதி, அதற்கு பெயர் ஆரியவர்த்தம். இவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு ஃபவுண்டேஷன் கட் கோட்டையை கட்டினார்கள், வலிமையான கோட்டையை கட்டினார்கள். அந்த வலிமையான கோட்டையில் என்ன அது அடித்தளம் என்றால் அந்த இவர்களை கட்டிய அந்த சனாதன தர்ம கோட்டையில் எது அடித்தளம், ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் என்றால் வேதங்கள், அதாவது ஸ்மிருதிகள், சுருதிகள். ஒரு ஒரு ஒருத்தர் சொல்கிறது ஒருத்தர் சொல்கிறது யார் சொல்கிறாங்க? தேவர்கள் சொன்னார்கள். யார்கிட்ட சொன்னாங்க? முனிவர்கள்ட்ட சொன்னாங்க. யார் முனிவர்கள்? இவர்களுக்கு சொன்னவர்கள். அவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள்ட்ட ம பெரிய தேவர்கள் என்பவர்கள் சொன்னார்கள். கடவுள் இல்லை, தேவர்கள் என்பவர்கள் அந்த ரிஷிகள்கிட்ட சொன்னார்கள். அந்த ரிஷிகள் என்பவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு சொன்னார்கள். அந்த மாணவர்கள் மற்ற மாணவர்களுக்கு சொல்கிறார்கள். மற்ற ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்ற மாணவர்களுக்கு, மற்ற ஆசிரியர்கள் மற்ற ஆசிரியர்கள், வேலை பரம்பரையாகவே சொல்லி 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 இந்த மதம் வளர்கிறது, அந்த வேதம் வளர்கிறது. சமீப காலம் வரையில், நவீன காலம் வரையில் அது எழுதா கிழவி என்று சொல்வார்கள் இல்லையா, எழுதப்படாத வேதம் தொடர்ந்து வருகிறது. அதற்கு பெயர் ரிக்கு, யஜுர், சாம, அதர்வண வேதம் என்று இந்த நான்கு வேதங்களும் தான் மதத்தின் அடிப்படை. ரிலிஜியன், அதாவது எந்த ரிலிஜியன்? ஆரியன் ரிலிஜியன், அதாவது சனாதன தர்மா, அதனுடைய அடிப்படை அடிப்படை ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன், அழுத்தமான வலிமையான அடித்தளம். சரி, அதற்கு பக்கவா இதாக உள்ளது எது? அதற்கு எழுதப்பட்ட விவ விவரமான விவரங்கள், அதாவது அது என்ன அந்த டெஃபினேஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, ஒரு ஒரு தத்துவத்திற்கு விளக்கம் சொல்வார்கள் என்று. இப்படி பல பேர் எழுதியிருக்கிறாங்க. ஆதிசங்கரர்லேருந்து நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. பிரம்மசூத்திரம், அப்புறம் பகவத்கீதை, அப்புறம் வந்து இந்த மனு தர்மம் உள்பட பல்வேறு சாஸ்திரங்கள். அது வரிசையாக சொன்னோம்னா இப்படி சொல்லலாம், இப்படி வச்சுக்கோங்களேன். யாக்ஞவல்கிய ஸ்மிருதி, சாங்காலித்த ஸ்மிருதி, பராசர ஸ்மிருதி, மனு தர்மம், இந்த ச ஸ்மிருதிகள் எல்லாம் சாஸ்திரங்கள். இவைகள் அடித்தளங்கள் இருக்குது இல்லையா, ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வேதங்கள். அதற்கு அடுத்து பிரம்மசூத்திரம், மந்திரம், சம்ஹிதை, பிரம்மா பிராமணம், பிராமணம்ங்கிறது, அப்புறம் உபநிடதங்கள். உபநிடதங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பல்வேறு செய்திகளினுடைய பின் இணைப்புகள். ஆக்சுவலாக வந்து வேதத்தில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு விளக்கம்னு சொல்லி இவங்களாக எழுதுகிறாங்கல்ல, அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இப்படி விளக்கம் சொல்கிற இப்போ இப்போ இருக்கிற விளக்கவாதிகள் இருக்காங்க இல்லையா, இந்த ரிஷிகள், முனிவர்கள், இப்போ இருக்கிற புலவர்கள் விளக்கம் சொல்கிறவங்க, பகவத்கீதைக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்கிறவங்க இருக்காங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்து மதத்துக்கு என்ன ஆதாரம், இந்து மதத்தின் நூல்கள் ஆதார நூல்கள் எது? இப்போ கிறிஸ்தவ மதத்துக்கு பைபிள் இருக்குது, அவர் இயேசு தான் அது இது பண்ணார்னு சொல்கிறாங்க, ஒரு ஆதாரம் இருக்குது. அதே போல் முகமது நபி சொல்கிறாரு, அவருடைய குரான் இருக்குது, அவங்க தான் ஆதாரங்கிறாங்க. இப்போ அதே மாதிரி நமக்கு ஏதாவது இருக்குதா, இந்து மதத்துக்கு ஏதாவது இருக்குனாக்கா சரியாக யாராலையும் சொல்ல முடியல. ஆனால் உண்மையிலேயே அதற்கு பிரஸ்தானத்திரயம் என்று சொல்ல வேண்டும். அதாவது பிரம்மசூத்திரம், அப்புறம் வந்து பகவத்கீதை, அப்புறம் வந்து வேதம், இதெல்லாம் வந்து உபநிடதங்கள், இவையெல்லாம் ஆதாரம். இவையெல்லாம் சேர்ந்தது பிரஸ்தானத்திரயம், மூன்று அடிப்படை நூல்கள் என்று சொல்ல வேண்டும். ஏன் ஏன் இப்படி குறிப்பாக சொல்ல முடியவில்லை என்றால், ஏராளமான தத்துவங்கள் அடங்கிய நூல்கள் ஏராளமாக இருப்பதால் எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை. ஒன்றும் இல்லைங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். ஏரா ஏராளமாக இருக்கிறது, வெகு காலமாக இருக்கிறது, எத்தனையோ நூற்றாண்டுகள், எத்தனையோ பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் தான். எல்லாம் திரேதாயுகம், கிரேதாயுகம், கலியுகம், அந்த இது மாதிரி ஏதாவது யுகங்கள்லாம் என்ன ஆகும்னாக்கா பல லட்சங்களுக்கு ஓடிடும், லட்சங்களில் ஓடும். ஏன்னா நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதனால் அப்படியெல்லாம் இருக்குது. இதில் இப்போ என்னென்ன பார்க்கணும் நம்ம அப்படின்னா, முதல்ல ஃபவுண்டேஷன்லேருந்து பார்க்கணும். நாலு வேதங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா? நாலு வேதமா அப்படின்னு கேட்டால், இவர்கள் சொல்லுகின்ற இந்த மனு தர்மம், இந்த சாஸ்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் முக்கியமானது மனு தர்மம். இன்றைக்கும் இன்று வரையிலும் அரசியல் சட்டப்படியே இருந்து கொண்டிருப்பது மனு தர்மம். இந்த மனு தர்ம இந்த மனு தர்மத்தின் அடிப்படையில் என்ன அப்படின்னா மூணு வேதம் தான் வருது. யார்? கிருஷ்ணனே சொல்கிறாரு, இவர் வந்து த இவர் தான் தத்த தந்தை, இவர் தான் மகன், இவர் தான் இது உலகத்தின் காவலர், எல்லாமே இவர் தான், இவர் தான் வேதமும் கூட. இவரே என்ன சொல்கிறாருன்னா மூணு வேதம் தாங்கிறார். என்னென்னா ரிக்ஸாம யஜூர் அப்படின்னு சொல்கிறாரு. பகவத்கீதையில் வருது, நம்ம அது பின்னாடி பார்ப்போம். இந்த பகவத்கீதையில் வர்றபடி மூணு வேதம் தான் இவர் சொல்கிறது. அதே போல் ரிக் யஜூர் சாமம் இந்த மூணு தான் மனு தர்மத்திலையும் வருது. நாலாவது வேதமான அதர்வண வேதம் வரவில்லை. மொத்தமே நாலு வேதம் என்று சொல்வதில் மூன்று வேதம்தான் உள்ளது, ஒழுங்காக உள்ளது. அதர்வண வேதம் என்பது பேய் பிசாசு பில்லி சூனியம் இது மாதிரி சமாச்சாரங்கள், இந்த எதிரிகளை கொல்வது எப்படி, இப்படி சொல்வது, பில்லி சூனியம் வைப்பது, அப்புறம் வந்து இந்த என்ன வட்டி தொழில், இந்த தொழிலெலாம் செய்கிறது எப்படி, அதுக்கான சட்டத்திட்டங்கள் என்ன, இந்த மாதிரி உள்ள செய்திகள் தான் அதில் இருக்கிறது. அது சாஸ்திர சம்பிரதாயங்கள் அவனுக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி, இது கிட்டத்தட்ட கிபி இரண்டாம் நூற்றாண்டுக்கு பிற்பாடு வந்தது தான் இந்த வேதம். அதனால தான் அதுக்கு முன்னாடி இருந்த அதுக்கு முன்னாடி இருந்த பழைய புத்தகங்களிலெல்லாம் இந்த அதர்வண வேதம் குறிப்பிடப்படவில்லை, காலத்தால் மிக பிந்தியது என்று பகவத்கீதை உரையாசிரியரே ஒப்புக்கொள்கிறார். அதாவது அது காலத்தால் பிந்தியது என்பதால் இங்கே குறிப்பிடப்படவில்லை. ஆக அப்போ நாலு வேதங்கிறது பொய் இல்லையா? மூணு தான் உள்ளது. அந்த மூணுலேயும் இப்போ நீங்கள் அதை சொ மொத்தமாக உங்களுக்கு கணக்கு சொல்லணும்னா, இப்போ ரிக்வேதம்ங்கிறது பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, யஜுர்வேதம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சுக்கு பாடல்கள், இது சாமவேதம்ங்கிறது யஜுர்வேதங்கிறது மந்திரங்கள், போ போற்றி பாடும்போது சொல்லப்படுற மந்திரங்கள். இதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, இந்த சாமவேதங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி பாடல்கள் உள்ளது. இந்த மூணு தான் மொத்தமே உள்ளது. நாலாவதான அதர்வண வேதம் மட்டும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எங்கேருந்து அவ்வளவு வந்துன்னு தெரியல. முன்னாடி தோன்றின மதங்களில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலும் இருக்குது. ரிக்வேதம் தான் ஒரிஜினல் ரைட்டு. அதுக்கு பின்னாடி வந்த மதம்ங்கிற யஜுரும் சாமமும் வந்து ஆயிரத்தி ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ளேயே இருக்குது. ஆனால் கடைசியாக வேதங்களுக்குள்ளேயே வராத, சாஸ்திரங்களுக்குள்ளேயே கட்டுப்பட வராத, உள்ளேயே சொல்லப்படாத இந்த அதர்வண வேதம் என்பது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மந்திரங்கள் இருக்கிறது என்றால், அந்த மந்திரங்கள் எல்லாம் அந்த சமண மதம், புத்த மதம் இதிலிருந்து தொகுக்கப்பட்டு எடுக்கப்பட்டது. அதெல்லாம் சேர்த்து இவங்களே எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அதாவது ம பில்லி சுனிய மந்திரம் மந்திரம் நோயை தீர்க்கிறது, மருத்துவம் அப்படின்லாம் சொல்லி ஆயுஷ் வே வந்து சொல்கிறாங்க. ஆயுஷ் ஆயுள் வே வேதம்னு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் இதில் வந்துடும். ஆயுர்வேதிக் மெடி மருத்துவம் இருக்குல்ல, அது இதில் வரும். தன்வந்திரி போய் நேராக இந்திரன்ட்டேருந்தே கற்றுக்கிட்டு வந்தார் அப்படின்லாம் அந்த கதையெல்லாம் விடுவானு. அது இந்த அதர்வண வேதம். ஆகவே அதை அதை தள்ளிட்டு பார்த்தா மீதி மூணு, மூணுலேயும் முதல் இதாவது இப்போ ரிக்வேதம் இருக்கு இல்லையா, அதில் அப்படியே உள்ளது ஆறு ஆறு பாடல்களோ ஏழு பாடல்களோ தவிர மீதி எல்லாமே சாமவேதம். அப்படியே சாமவேதத்தை எடுத்திங்கன்னா அது அப்படியே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி பாடல்களும் ரிக்வேதத்தில் இருக்கும். ஒரு அஞ்சாறு பாட்டை தவிர மீதி எல்லாம் ரிக்வேதத்தில் இருக்கும். அதை மொழிபெயர்ப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தனியாக ஒரு மாத வேதமே வேண்டியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் யஜுர்வேதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு அப்படியே ரிக்வேதத்தில் இருக்கும். அதில் நாலில் ஒரு பகுதி ரிக்வேதத்தில் உள்ளது. இது முழுசாகவே அதில் உள்ளது. ஆக மொத்தத்தில் ரிக்வேதம் தான் துவக்கம். அதில் என்ன என்றால் முந்நூறு ரிஷிகளுக்கு மேல் பாடல்கள் எழுதியுள்ளார்கள். முந்நூறு பேருக்கு மேலே தேவர்கள் சொன்னார்கள், அவர்கள் இவர் ரிஷிகளுக்கு சொன்னார்கள், ரிஷிகள் கேட்டு மாணவர்களுக்கு சொன்னார்கள் என்றெல்லாம் சொல்றது இல்லையா? எந்த வேதம் தேவர்கள் சொன்னார்கள்னா தேவர்கள் எந்த தேவரும் சொல்லவே இல்லை. இவங்க தான் ரிஷி, வருணனு, வாயு, அக்னி இவங்களையெல்லாம் பாராட்டி பாடுற பாடல்கள் தான் இந்த ரிக் வேத பாடல்கள். வேதம் என்றால் இதுக்கு அறிவு என்று வேறு பெயர். அதில் அறிவு என்ப என்ற எந்த செய்தியும் இல்லை. சில அலங்காரமான கற்பனைகள் நிறைந்த கவிதைத்துவம் நிறைந்த வரிகள் வருகின்றன. அது அதை பொய் என்று சொல்ல முடியாது. கற்பனையாக ஒரு இயற்கை, அதாவது அதிகாலை நேரமான உஷைக்காலம் என்று சொல்வார்கள், அதிகாலை நேரம். அந்த அதிகாலை நேரத்தில் வெளிர் இருள், வெளிர் கருமை, அந்த ரொம்ப அழகாக வர்ணிப்பார்கள். அது உண்மை. அதே போல் தவக்கலை மழைக்காலத்தில் த தாயை பிரிந்த கன்று போலவும் இப்படியெல்லாம் பல விதமான குரல் இல்லை, அது தவக்கலையெல்லாம் கத்தும். இந்த அதெல்லாம் ரொம்ப அழகாக வர்ணிக்கிறாங்க. அதில் இன்னொன்று வந்து இந்த அதான் ஒன்பதாம் மண்டலம் முழுக்களுமே சோமம்னு சொன்னேன். நூற்றி பதினாலு சுத்தங்கள் மொத்தம் நூற்றி பதினாலு அத்தியாயத்துலேயும் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பாடல்கள் தான். ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பாடல்களும் அந்த செடியை எங்கேருந்து பறிக்கிறது, எப்படி கொண்டு வர்றது, எங்கே வச்சு இடிக்கிறது, அது எப்படி பிடிக்கிறது, எந்த பாத்திரத்தில் வைக்கணும், எங்கே வைக்கிறது, ரூமில் வைக்கிறதும், அந்த வண்டி, வண்டி சக்கரம், குதிரைகள், அது கொண்டு வர வேகம், அது ஓட் ஓட்டி வந்தவன் அது யாருக்காக இப்போ ப அழிக்கப்படுகிறது, அதை இந்திரனுக்கு வைத்தால் படையல் செய்தால் அவன் சாப்பிட்டு விட்டு நம்மை காப்பாற்றுவான், அவன் எதிரிகளிடம் இருக்க சொத்துக்கள் எல்லாம் வந்து அவன் கொண்டு கொடுப்பான். இவ்வளவு தான் அந்த செய்தி வரும். ஆகவே அத்தனை பொய்களையும் ஒவ்வொன்றாக உடைப்போம். அந்த நூல்களின் ஆதாரத்தோடு தொடர்ந்து பேசுவோம். சனாதனத்தின் அடிப்படை டூப்ளிகேட், ஒன்றுமே இல்லாமல் உயர்வாக பேசப்படுகின்ற ஒரு செய்தி அது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.